ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். என் முக்கால முனிவர் அகத்திய மாமுனிவர் அருளிய மருத்துவத்தை பற்றி இந்த வீடியோ மூலம் இந்த மக்களுக்கு தெரிவிக்கணும் என்று இந்த வீடியோ மூலம் கொடுக்குறேன். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்து நான் என்ன சொல்கிறேன்னு தெரிஞ்சு அந்த மருந்தை பயன்படுத்திக்கங்க. அதாவது இந்த மருந்து எதற்காக பயன்படுது, என்னென்ன நோய்களுக்கு பயன்படுதுன்றத விஷயம் தான் இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிட்டு இருக்கேன். பக்தர்களே, பக்த கோடி மக்களே, என் அன்பு செல்வங்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால், இந்த மனிதனுக்கு எப்படி நோய்கள் வருது? இயற்கை படைச்சது நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் இந்த பூமியில். இந்த மனிதனுடைய உடலில் இருப்பது நோய்கள் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்குது. அந்த நோய்கள் இதனால் அதிகமாகுது அப்படின்ற தலைப்பை தான் இந்த வீடியோ மூலம் தரேன். இப்போ இருக்கிற நோய்கள் வந்து B P, sugar, cancer, heart attack, நரம்பு தளர்ச்சி, இடுப்பு வலி, போன் பிரச்சனை, எலும்பு, எல்லா பிரச்சனைகளும் இருக்குது. கண் எரிச்சல், முடி உதிர்தல், எல்லா விளைவுகளும் இப்போ மனிதனுக்கு அதிகம் ஆயிடுச்சு. ஆல்ரெடி நோய்கள் இருக்குது, ஆனால் இருந்தாலும் இந்த நோய்கள் எதை கொண்டு அதிகமாக தூண்டி விடுது அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலம் சொல்ல போகிறேன். உணவே மருந்து என்ற காலம் போய் உணவே விஷமாய் மாறிவிட்டது. நம்ம சாப்பிட்ற உணவுகள் எல்லாம் இன்னைக்கு பாய்சனாக மாறிடுச்சு. அதனால் உடம்புல வந்து இயற்கையாகவே அந்த நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்கள் இருக்கிறதுனால இந்த உணவும் விஷமானதுனால எல்லா நோய்களும் அதிகமாகிடுச்சு. இதை எது நிலையில் நம்ம கண்ட்ரோல் படுத்தலாம், படுத்த முடியும் அப்படின்றது தான். இன்றைக்கி அஞ்சு வயசு குழந்தைக்கு சுகர் இருக்குது, இன்னைக்கு அறுபது வயசு முதியவர்களுக்கும் சுகர் இருக்குது. சுகர் என்பது எல்லாம் இருக்குது, அளவு தான் எல்லாமே. அது அது எதனால இந்த வயசுல இந்த இதனால் இதெல்லாம் வருதுன்னா, நாம் சாப்பிட்ற சாப்பாடு, உணவு முறை தான் இதை வந்து அதிகமாயிட்டிருக்கு. ஆனால் இந்த உணவு முறை சாப்பிட்ற சூழ்நிலை சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு விதிகள் இல்லை. காலங்கள் மாற்ற நிலை ஆகி போயிடுச்சு. அதனால் வந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் இது சாப்பிட்டாலும் அந்த நோயிலிருந்து விடுபட்டு எப்படி மனிதன் வாழ வேண்டும் என்ற தலைப்பை தான் இந்த வீடியோ மூலம் சொல்லிட்டு இருக்கேன். முக்கால முனிவர் அகத்திய மாமுனிவர் சித்த புருஷர்கள் இந்த உலகத்துக்கு எல்லாம் வழிவகுத்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதாவது செடி கொடி தாவரங்கள் கொண்டு மருத்துவத்தை கண்டறிஞ்சிருக்காங்க, நோய்களுக்கும் மருந்தும் கொடுத்துருக்காங்க. இல்லை சில ஓலைச்சுவடிகளில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நாம் அந்த மருந்துகளை பயன்படுத்தினால் அந்த நோயிலிருந்து விடைபெறலாம். ஒன்று, அந்த மருந்தை பயன்படுத்துகிற விதம் எப்படி அப்படின்றது தான் நாங்கள் இந்த வீடியோ மூலியம் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒன்று சொல்கிறோம், பக்தர்களே, பக்தர் கோடி மக்களே, என் அன்பு செல்வங்களே, நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தாயினுடைய கருவறையில் ஒரு கரு உருவாகுதுன்னா அது தண்ணீர் குடத்தை தான் உருவாகி ஜனனமாகி இந்த பூ உலகத்துக்கு வருது. அதே மேலே இந்த ஆன்மா உடலை விட்டு பிரியும் போதும் தண்ணீர் விட்டு தான் அந்த உடல் ஆன்மா விட்டு உடல் பிரியுது. ஆனால் இந்த மொத்தம் உலகம் அழிவும் இந்த தண்ணீரால் தான் அழிவு இருக்குது. அது போல் முள்ளை முள்ளால் தான் எடுக்கணும். எதை கொண்டு நோய் உருவானதோ அதை கொண்டு தான் நோயை அகற்ற வேண்டும். அப்போ எதிலும் நோய் உற்பத்தி ஆச்சு? தண்ணீர். ஆறு சுவைகளும் எங்கே இருக்குது? தண்ணியிலேருந்து தான் ஆறு சுவைகளும் இருக்குது. அதுதான் மனிதனுக்கு ஆறு அறிவு. எதுக்கு? ஆறு சுவைகளுக்கு தான் ஆறு அறிவு. அப்போ அந்த ஆறு சுவைகளும் தண்ணீரால் தான் இருக்குது. அதாவது மனிதன் சாப்பிட்றான், ஆறு சுவைகளும் சாப்பிட்றான். சாப்பிட்டு எல்லாம் தேவைக்கு அளவற்ற அதிகமாகி அந்த சுவைகள் உடலை நாசம் செய்யுது. எல்லாமே அளவு தான். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சி என்பதை போல் எல்லாத்துக்கும் அளவு இருக்குது. அதாவது எல்லாம் அளவோட வச்சுன்னா எல்லாம் கரெக்டாக இருக்கும். அளவு மீறினால் அமிர்தமும் நஞ்சியாக மாறும். அதை போல் இந்த ஹார்ட் அட்டாக்கு எதனால் வருது? கொலஸ்ட்ரால், கொழுப்பு சக்தி அதிகம் ஆனாலும் ஹார்ட் அட்டாக் வருது. அப்போ நீ சாப்பிட்ற சாப்பாடு தரம் இல்லை. இப்போ அந்த காலத்தில் என்ன செய்வாங்க? செடி கொடி தாவரங்களை கொண்டு மனிதர்கள் சாப்பிட்டாங்க, இயற்கை உரத்தை வச்சு சாப்பிட்டாங்க. இன்றைக்கி ரசாயன பொருட்களை வச்சு இன்றைக்கி காய்கறிகளோ வில உணவுகளோ இன்றைக்கி சாப்பிட்டுக்கிறாங்க சாப்பிட்டுக்கிறாங்க இல்லையா? அதனால் அப்போ சாப்பிட்ட வாழ்ந்த மனிதர்களெல்லாம் நூற்றி இருபது ஆண்டுகள் நூற்றி ஐம்பது ஆண்டுகள்லாம் வாழ்ந்தவர்கள் இருக்காங்க. இப்போ வாழ்கிற மனிதர்கள் யார் வாழ்கிறாங்க சொல்லுங்கள்? அறுபது வருஷம், நாற்பது வருஷம், முப்பது வருஷம் என்ற சூழ்நிலை மனுஷனோட ஆயுள் வந்து நெருங்கிடுச்சு.
மீண்டும் இந்த ஆயிலை நூற்றி இருபது நூற்றி நாற்பது ஆண்டுகள் மனிதன் ஆயிலை உயர்த்த வேண்டும் என்றால் இந்த வீடியோவை தெளிவாக பாருங்கள். ஏனென்றால் இந்த வீடியோவை எங்கள் அகத்திய மாமுனிவர் இந்த மருந்தை இந்த உலக மக்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் நான் கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க எடுத்து இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் என்று வாழ்ந்து மகிழுங்கள் என் பக்தர்களே, என் என் அன்பு செல்வங்களே.